என் பேர் ஜெபா மேரி. நாங்கள் வளசரவாக்கத்துலேருந்து வரேன். நான் வந்து டீச்சராக ஒர்க் பண்ணுறேன், மேக்ஸ் டீச்சராக. But plus one plus two handle பண்ணுறதுனால பசங்க ரொம்ப வீக் ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தாங்க. அண்ணன்கிட்ட தான் ஜெபம் பண்ணேன். ஏன்னா தேர்ட் ரிவிஷன் முடிகிற வரைக்குமே பசங்க வந்து சிங்கிள் டிஜிட் தான் எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஸோ நம்புறதுக்கு வழியே இல்லாத அளவுக்கு தான் இருந்தாங்க. அப்போ அண்ணன்ட்ட சொல்லி, அண்ணன் ரொம்ப வீக் ஸ்டூடெண்ட்ஸாக இருக்காங்க, பாஸ் பண்ணுறதுக்கே முடியாமல் இருக்காங்கன்னு சொல்லி ப்ரேயர் பண்ணோம். அப்போ ஆண்டவர் வந்து கிருபையாக இந்த ரிசல்ட்டில் ஒரு பல்ல கூட தப்பி போகலை. ரொம்ப ஒரு பையன்லாம் எயிட்டீன் மார்க்ஸுக்கு தான் பேப்பர்லேயே எழுதியிருந்தான். அவன் வந்து சொல்கிறப்பவே எயிட் ஒன் வேர்ட்ஸ் தான் எனக்கு கரெக்டு, ரெண்டே ரெண்டு ஃபைவ் மார்க் தான் எழுதியிருக்கிறேன் அப்படின்னு சொன்னான். நீங்கள் ஜெபம் பண்ணுங்க, நான் பாஸ் பண்ணிடுவேன் அப்படின்னு சொன்னான். நான் விசுவாசமாக ஆண்டவருடைய பாதத்தில் தான் வச்சேன். திருத்துற ஆசிரியர் கண்களில் நீங்கள் தான் தய கிடைக்க பண்ணணும்னு சொல்லி ப்ரேயர் பண்ணோம். ஃபஸ்ட்டு அவன் ரிசல்ட்டை பார்த்தப்போ கரெக்டாக தேர்ட்டி ஃபைவ். அவன் நீங்கள் நான் எழுதுனதில் நான் பாஸ் பண்ணலை மிஸ், நீங்கள் ஜெபம் பண்ணதை தான் நான் பாஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னா. ஜெபம் பண்ண அண்ணனுக்கு ரொம்ப நன்றி. ஆண்டவருக்கு தான் சொல்றேன்.
கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோம்.